வணக்கம். பொருளாதாரம், பணவரவு, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருக்க அந்த ஜாதகருக்கு சமுதாயத்தில் மரியாதை மதிப்பும் ரொம்ப அதிகம். அடுத்தது, இரண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுவும் ஜாதகருக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது, சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது மூன்றாம் இடத்தை பார்த்தாலும், சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் மூன்றாம் இடத்தை பார்த்தாலும் அல்லது இரண்டாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டாலும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி, பொருளாதாரங்கிறது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் சுக்கிர பகவான் சாரம் பெற்றிருந்தாலோ அல்லது சனி பகவான் குரு பகவான் சாரம் பெற்றிருந்தாலோ பொருளாதாரம் பணவரவு அப்படிங்கிறது தொழில் மூலமாக இவர்களுக்கு வருமானம் என்பது நிச்சயம் உண்டு. அடுத்தது, சனி பகவான் சுக்கிரன் சாரம் அல்லது குரு சாரம் பெற்றிருக்க பணம் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் குரு பகவானுக்கு அடுத்ததாக சனி பகவான் வந்தாலோ, நல்லா தெரிஞ்சுங்க, குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான் வந்தாலோ அல்லது சுக்கிர பகவானுக்கு அடுத்ததாக சனி பகவான் வந்தாலோ பொருளாதாரத்தில் சிறப்பு இல்லை. சனி பகவானுக்கு முன்னாடி ரெண்டு சுபங்களும் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது, இரண்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அல்லது இரண்டாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் தொடர்பாக இரண்டாம் அதிபதி எங்கே இருக்காரோ அந்த பாவகம் தொடர்பாக பணம், பொருளாதாரம், மரியாதை அப்போ நிறையவே கிடைக்கும். அடுத்தது ஆறாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் அடுத்தவருக்கு செய்யும் உதவிகள் மூலம் எண்ணி பார்க்க முடியாத அளவு இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாகவே உண்டு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.